பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்ன, முக்கியமாக வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம எல்லோரோட வீட்லேயுமே லக்ஷ்மி இருக்காங்க. நம்மளால அவங்கள பார்க்க முடியும், அவங்க கிட்ட பேச முடியும். புரியலையா? நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணு, நம்ம வீட்டில் பிறந்த பொண்ணுங்களை தான் லக்ஷ்மின்னு சொல்லுவோம். இந்த லக்ஷ்மி கிட்ட தான் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியை கூட்டிட்டு வரக்கூடிய சக்தி இருக்குது. இவங்க நடந்துக்கிற விதத்துல தான் அஷ்டலட்சுமியும் நம்ம வீட்டில் குடியேற வருவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்யக்கூடாத சில தவறுகள் என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முக்கியமான விஷயங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. காலையில தூங்கி எழுந்ததும் பெண்கள் தங்களோட உள்ளங்கையை பார்க்கணும். உள்ளங்கையில லக்ஷ்மி தேவி வாசம் செய்யறதா சொல்லுவாங்க. அடுத்ததா வீட்டோட பின்வாசல் கதவை திறக்கணும். அதுக்கப்புறமா தான் முன்வாசல் கதவை திறக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாம் பின்வாசல் வழியா வெளியே போயிடும். அடுத்ததா முன்வாசல் கதவை திறந்ததும் நல்ல சக்திகள் உள்ள வரும். முன்வாசல் கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி பல் துலக்கிட்டு முகம் கழுவிட்டு திறந்தீங்கன்னா நல்லது. அந்த மாதிரி முடியாதவங்க வாசல் தெளிக்கிறதுக்கு முன்னாடியாவது பல் துலக்கிட்டு முகம் கழுவிடுங்க. வாசல் தெளிக்கும் போது வெறும் தண்ணியா தெளிக்காம அந்த தண்ணியில கொஞ்சமா மஞ்சள் கலந்து தெளிங்க. முன்னோர்கள் சாணம் கலந்து தெளிப்பாங்க, இப்போ மஞ்சள் கலந்து தெளிக்கலாம். நம்ம கோலம் போடும்போது கோலமாவுக்கு பதிலாக அரிசி மாவுல கோலம் போடும்போது நம்மளோட பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அதிகமாகும். அடுத்ததா சமையலறைக்கு போகும்போது குளிச்சுட்டு போறது தான் நல்லது. ஆனா எல்லாராலையும் குளிச்சுட்டு போக முடியாத ஒரு காரணத்தினால ஒரு டப்பாவில் கொஞ்சமா கல் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உப்பை சமையலறைக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சமா எடுத்து வாயில போட்டு மென்னுக்கோங்க. சமையலறையில் உள்ள உப்பை எடுக்கக்கூடாது, தனியாக ஹாலில் எங்கேயாவது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. உப்பு அதிகமாக வேண்டாம், லைட்டாக ஒரே ஒரு கல் உப்பு எடுத்துக்கிட்டா போதும். நம்ம பால் காய்ச்சும் போது பால் கீழே கொட்டிடாம கவனமாக காய்க்கணும். பால், அரிசி, உப்பு எல்லாமே லக்ஷ்மி தேவியோட அம்சமாக இருக்கிறதுனால அது கீழே கொட்டிடாம ரொம்பவும் கவனமாக பார்க்கணும். குளிச்சு முடிச்சதும் தலையில சொட்ட சொட்ட தண்ணி இருக்கும்போது தலையை விரிச்சு போட்டுட்டு பூஜை அறைக்கு போகக்கூடாது. தலைமுடியை நல்லா காய விட்டு அடியில் ஒரு முடி போட்டதுக்கு அப்புறம் தான் பூஜை ரூமுக்கு போகணும். தலைவெறி கோலமாக போகக்கூடாது. அதே போல் சாயங்காலம் விளக்கேற்றக்கூடிய நேரத்தில், அதாவது ஆறு மணிக்கு மேலே தலையை விரிச்சு போட்டுட்டு நிற்கிறதோ இல்லைன்னா அந்த சமயத்தில் தலை வாடுறதோ தவறான செயல். இந்த மாதிரி தவறான செயலை செய்கிறதுனால வீட்டில் பண கஷ்டமும் மன கஷ்டமும் தான் அதிகமாகும். சின்ன சின்ன தவறுகளை சரி செஞ்சோன்னா பெரிய பெரிய கஷ்டங்கள் வராமல் தவிர்க்கலாம். இந்த தவறுகளை எப்பவுமே செய்யக்கூடாது. ஆனால் முக்கியமான வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடாத தவறுகள் என்னங்கிறத பார்க்கலாம்.
வெள்ளிக்கிழமை வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வெளியிலையும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. கசப்பான காய்கறிகள் சமைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு பாகற்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி காய்களை வெள்ளிக்கிழமை தவிர்க்கிறது நல்லது. வீடு ஒட்டடை அடிக்கிறது, வீடு துடைக்கிறது இந்த மாதிரி வேலைகள்லாம் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் முக்கியமாக பூஜை ஜாமான்களை வெள்ளிக்கிழமை கழுவக்கூடாது.
லக்ஷ்மி தேவி வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி வேலைகள் செய்யும் போது லக்ஷ்மி தேவி வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதையுமே வெள்ளிக்கிழமை வெளியில கொடுக்கக்கூடாது. அரிசி, பருப்பு, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, பணம், நகைன்னு எந்த பொருளையுமே வெள்ளிக்கிழமை வெளியில கொடுக்கக்கூடாது. தெரிஞ்சவங்களோ சொந்தக்காரங்களோ உங்களோட நகையை போட்டுட்டு நாளைக்கு தரேன்னு சொன்னாலும் சரி, இல்லை பணம் கடனாக கேட்டாலும் சரி, வெள்ளிக்கிழமை கொடுக்கவே கொடுக்காதீங்க. வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாள் கொடுத்து வாங்கலாம். ஆனால் ஆறு மணிக்கு மேலே கொடுக்கறது நல்லதில்லை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது. பார்லருக்கு போகிறவங்க கூட வெள்ளிக்கிழமை போகிறத தவிர்க்கிறது நல்லது. அழுக்கு துணிகளை துவைக்காம சேர்த்து வைக்கக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே துணி துவைக்கக்கூடாது. தூங்கி எழுந்ததுமே படுக்கை விரிப்புகளை எடுத்து ஓரமாக வச்சிடணும். பெட்டாக இருந்தால் படுக்கை விரிப்புகளை சரி செஞ்சு சுத்தமாக வச்சுருக்கணும். ரொம்பவும் முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமை சண்டை போடுறதை தவிர்க்கணும். ஒரே சண்டையும் சத்தமுமா இருந்தால் லட்சுமி தேவி எப்படி அங்கே தங்க முடியும்? பாத்திரங்களை சிங்கில் சேர விடாமல் அப்பப்போ கழுவி சுத்தம் பண்ணிடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கவனம் செலுத்துறதுனால பெரிய பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கும். இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. உங்களோட வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த தவறெல்லாம் செய்யாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நன்றி.